ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்க்க போற கதை ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கதைக்கு போகலாம். அதனால இந்த கதையை ஃபுல்லா கேளுங்க. சரி வாங்க, இப்ப நான் இந்த கதையை சொல்றேன். என்னோட பேரு நந்தினி. எனக்கு வயசு இருபத்தாறு. நான் சென்னையில இருக்க ஒரு ஐடி கம்பெனில ரெண்டு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் என்னோட அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. அதனால என்ன அவர் ரொம்ப செல்லமா வளர்த்தாரு. நான் பாக்குறதுக்கு கேரளால ஒரு பொண்ணு மாதிரி இருப்பேன். ஒல்லியா இருந்தாலும் நான் பார்க்க அழகா இருப்பேன். என்னோட குகையை பார்த்தா எல்லாருக்கும் கண்டிப்பா தோட்ட வேலை செய்ய தோணும். அந்த அளவுக்கு என்னோட குகையை எல்லாருமே பிடிக்கும். நான் இதுவரைக்கும் மூணு பசங்க கூட சம்பவம் பண்ணிருக்கேன். அதுவும் காலேஜ் படிக்கும்போது மாசத்துல ரெண்டு நாள் எங்கயாச்சும் போய் அங்க போய் சம்பவம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு பையனுமே சம்பவம் பண்ண கிடைக்கல. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச பசங்க கூட சம்பவம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படியே நான் நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. அப்பதான் என்னோட ஆபீஸ்க்கு புதுசா ஒரு பையன் வேலைக்கு சேர்ந்தான். அவனோட பேரு பாலாஜி. அவன் என்னை விட ரெண்டு வயசு அதிகம். அவன் பாக்குறதுக்கு ஆக்டர் மகேஷ் பாபு மாதிரி வெள்ளையாவும் உடம்பு இல்லாம ஜிம்முக்கு போய் ரெடியா வச்சிருந்திருப்பான். பல நாள் கழிச்சு நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைச்சிட்டான் அப்படின்னு நினைச்ச உடனே எனக்கு குகையில் தோட்ட வேலை செய்ய தோணுச்சு. அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சேன். அவன் என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது எனக்கு குகையில் தோட்ட வேலை செய்ய தோணும். இந்த பையனை எப்படியாச்சும் நாம தோட்டத்தில் சுண்ணாம்பு அடிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படியே தானா இவன் கூட்டியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு இருந்துச்சு. நாங்க அடிக்கடி தீம்ல அவுட்டிங் போவோம். ஊரை சுத்தி நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பதான் ஒரு நாள் எனக்கு தலையில இடியே வந்து விழுந்துச்சு. ஒரு நாள் எங்க வீட்ல என்னோட அப்பா என்னையும் என்னோட அம்மாவையும் ஒன்னா உட்கார வச்சு ஒரு குண்டை தூக்கி என்னோட தலையில போட்டாரு. நான் இப்ப உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னாரு. நாங்க ரெண்டு பேருமே என்ன சொல்ல போறாரு அப்படின்னு தெரியாம புரியாம உட்கார்ந்துகிட்டு இருந்தோம். சரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். எங்க அப்பா என்னோட அம்மாவை பார்த்து, நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன். நான் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி இருந்தேன், உனக்கு தெரியாது. இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட பல நாள் சொல்றதுக்கு தைரியத்தை வர வச்சு உன்கிட்ட சொல்ல வருவேன். ஆனா அதுக்கப்புறம் உன்னை பார்த்த உடனே பயம் வந்துரும். அதனால இந்த விஷயத்தை நான் சொல்லாமலே வச்சிருந்தேன். இந்த விஷயத்தை கேட்ட உடனே எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்னோட அம்மாவுக்கு அழுகைஜே வந்துச்சு. கோபத்துல எங்க அப்பாவை கண்டபடி பேசினாங்க.
அதுக்கப்புறம் எங்க அப்பா சொன்னாங்க, எனக்கு இன்னொரு பையன் இருக்கான், அவன் நம்ம மகளை விட ரெண்டு வயசு அதிகம், அவன் இவளுக்கு அன்னை முறை வேணும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே எங்க அம்மாவுக்கு தலை சுத்தி மயக்கமே வந்து கீழே விழுந்துட்டா. மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சதுக்கு அப்புறமா எங்க அப்பா எங்க அம்மாவை பார்த்து இனிமே அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் என்னோட அப்பா இன்னொரு ட்விஸ்ட் வச்சாரு. எனக்கு அந்த பொண்ணு ஆல்ரெடி இப்ப ரீசண்டாதான் இறந்து போயிருந்திருக்கா. அது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்திருக்கா. இப்ப என்னோட பையன் மட்டும்தான் அந்த வீட்ல தனியா இருந்துகிட்டு இருக்கா. அவனும் நம்ம கூட வந்து ஒன்னா வாழ போறான், இதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே நானும் என்னோட அம்மாவும் ஒத்துக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் என்னோட அப்பா எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் சொத்து எழுதி தர்றேன் அப்படின்னு எங்க அம்மாக்கு சொன்னா. அதுக்கப்புறம் என்னோட அம்மா சொத்துக்கு ஆசைப்பட்டு அதுக்குமே சம்மதம் சொன்னா. எனக்கு என்னோட அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். எப்படி எல்லாம் இருப்பானோ அப்படின்னு கற்பனையில நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில என்னோட அண்ணனை என்னோட அப்பா வீட்டுக்கு கூட்டி வந்தாரு. அப்பதான் எனக்கு பெரிய இடிய தலையில விழுந்துச்சு. அந்த பையன் வேற யாரும் இல்ல, என்னோட ஆபீஸ்க்கு புதுசா வேலைக்கு சேர்ந்த பாலாஜி தான். அவன் கூட இன்னும் கொஞ்ச நாள் பேசி சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த நேரத்துல அவன்தான் என்னோட அண்ணன் அப்படின்னு என்னோட அப்பா எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அவன் என்னை பார்த்து திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில தான் வேலை பார்க்கிறோம் அப்படின்னு வீட்ல சொன்னா. அடுத்த கொஞ்ச நாள் என்னோட அம்மா ஒழுங்கா பேசாம இருந்தா. அதுக்கப்புறம் பாலாஜி கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சா. என்னோட அப்பா தன்னோட குடும்பத்துல தன்னோட பையனை சேர்த்து நினைச்சு சந்தோஷப்பட்டாரு. தினமும் காலையிலையும் சாயங்காலமும் பாலாஜி அண்ணன் தான் என்னை வண்டியில கூட்டிட்டு போய் வந்தான். அவனுக்கு என்னோட குகையில் தோட்ட வேலை செய்ய தோணுச்சு. அவன் எனக்கு அண்ணனா இருந்தாலும் அவன் தான் என்னுடைய தோட்டத்தை பார்த்துக வேண்டும். அவன் எனக்கு அண்ணன் வேணும் அப்படிங்கறதுனால அவன் கூட சம்பவம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னொரு மனசு அவன் கூட சம்பவம் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், அவ என்கிட்ட எப்படி பேசுறோனோ அதை வச்சு முடிவு பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். அடுத்த சில நாட்கள் என்னோட பாலாஜி அண்ணனை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவ என்கிட்ட நல்ல அண்ணன் மாதிரி பேசினா. அது மட்டும் இல்லாம அவன் என்ன நல்ல தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் என்னோட மனசை மாத்திக்கிட்டு என்னோட வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னோட அப்பாவே வேலை விஷயமா ஒரு ஊருக்கு போறேன் அப்படின்னு இருந்தாரு. நான் வழக்கம் போல ஆபீஸ கேட்டு கிளம்புனேன்.
பாலாஜி அண்ணன் வெளியில போறதா சொல்லிட்டு இன்னைக்கு ஆபீஸ்க்கு வரல அப்படின்னு சொன்னா சரின்னு நானுமே காலையிலேயே ஒரு ஆட்டோ பிடிச்சு ஆபீஸ்க்கு போனேன். நான் மட்டும் தனியா ஆபீஸ்க்கு போனேன். அதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா பதினொன்று மணி இருக்கும். எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னால வேலை பார்க்க முடியல. அதனால ஆபீஸ்ல இருக்க மேனேஜர் கிட்ட லீவை சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புனேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்ல இருக்க டோர பார்த்தா வீட்டுக்குள்ள லாக் பண்ணிருந்தாங்க. என்னோட அம்மா போன் பண்ணேன். ஆனா அவ எடுக்கவே கிடையாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்போ என்னோட வீட்ல இருந்து ஒரு விதமான யாரோ குகையில் சுண்ணாம்பு அடிக்கிற சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இது, இந்த குகையில் சுண்ணாம்பு அடிக்கிற சவுண்ட் புதுசா இந்த மாதிரி எல்லாம் வருதே அப்படின்னு வெளியில இருக்க ஜன்னல் வழியா உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். அப்பதான் எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. நான் அங்க பார்த்ததை என்னாலே நம்ப முடியல. ஏன்னா அங்க என்னோட அம்மாவின் குகையில் பாலாஜி அண்ணன் தோட்ட வேலை செய்து கொண்டு இருந்தான். இதை நான் பார்த்த உடனே இதெல்லாம் கனவா இல்ல நனவான்னு என்னோட கையவே நான் கிள்ளி பார்த்தேன். இதை பார்த்த உடனே எனக்கு குகையில் சுண்ணாம்பு அடிக்கணும் போல இருந்தது. பையனா பார்க்க வேண்டிய பாலாஜி அண்ணனை என்னோட அம்மா இந்த மாதிரி தோட்ட வேலை பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவங்க சம்பவம் பண்றத நான் ஜன்னல்ல இருக்க கேப் வழியா வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் சம்பவம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து நான் கிளம்பி கதவுகிட்ட வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தேன். ரெண்டு பேரும் வந்தாங்க. பாலாஜி அண்ணன் லேட்டா யூஸ் பண்ற மாதிரி சோபால உட்கார்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. நான் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா பாலாஜி அண்ணனை பார்த்து, ஆனா நீங்க வெளியில போகலையா, லீவ் போட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் இல்லாம போகல, இங்கேயே வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா. ரெண்டு பேரும் என்னை பார்த்து பயந்தாங்க. நான் வெளியில காட்டிக்கிறாம ரொம்ப போனேன். இவங்க சம்பவம் பண்ணவை யார்கிட்டையும் சொல்லாம இருந்தேன். அடுத்த சில நாட்கள் இப்படியே தானா ஓடுச்சு. என்னோட அம்மாவும் அப்பாவும் ஊல இருக்க ஒரு சொந்தக்காரன் விஷயத்துக்கு போயிட்டு வரான். அது முடிய நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வீட்ல இருங்க, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வீட்ல நானும் என்னோட பாலாஜி அண்ணனும் மட்டும்தான் இருந்தோம். அம்மாவும் அப்பாவும் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா என்னோட அண்ணனை கூட்டி போனேன். உடனே என்னோட போன்ல எங்க அம்மா கூட சம்பவம் பண்ண அந்த வீடியோவை காமிச்சேன். அவ என்னை பார்த்து பயந்துட்டேன், யார்கிட்டையும் சொல்லிராத அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சான். நீ என்னோட குகையில் தோட்ட வேலையை செய்து சுண்ணாம்பு அடிகளைனா, இல்லைன்னா இந்த விஷயத்தை நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி விட்டேன். நான் மிரட்டுன உடனே அவன் பயந்துட்டான். சரி, குகையில் தோட்ட வேலை சொல்றியோ அதெல்லாம் நான் செய்றேன் அப்படின்னு சொன்னான்.
அதுக்கப்புறம் நான் அவன் கூட நான் சம்பவம் பண்ணேன். இந்த கதை முழுக்க முழுக்க உண்மை கலந்த கதைதான். இந்த மாதிரி நிறைய கதைகள் கேக்குறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரியான கதைகள் உங்களால நிறைய கேட்க முடியும். நானும் நிறைய கதை சொல்லுவேன்.